இது வந்து Kurunthogai பாடல் 29, குறிஞ்சித்திணை கொண்டது. தலைவன் கூற்று. அதாவது தலைவி வந்து தலைவியை சந்திக்கணும்னு விரும்புகிறான் தலைவன், இரவில் போய் சந்திக்கணும்னு. ஆனால் அது மாதிரி கேட்கும்போது தலைவி என்ன சொல்கிறா, இல்லை இல்லை நீ வந்து என்னை மனம் புரிஞ்சுக்க, கல்யாணம் பண்ணிக்க, நான் வந்து சந்திக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த தலைவன் வந்து வருத்தப்பட்டு அவனோட நெஞ்சை பார்த்து பாடுற மாதிரி, தன்னோட மனசில் யோசித்து பாடுற மாதிரி பாடல். ரொம்ப அருமையான பாடலாக இருக்குது. பாடல் பார்ப்போம், அதுக்கப்புறம் பொருள் பார்க்கலாம்.
யார் எழுதியது?
எழுதியது வந்து அவ்வையார். அவ்வையார் எழுதின பாட்டு. நல் உரை இகந்து புல் உரை தாய் பெயல் நீர்க்கு ஏற்ற பசுங்கலம் போல உள்ளம் தாங்கா வெள்ளம் நீந்தி அரிது அவாவுற்றனை நெஞ்சே நன்றும் பெரிதாலம்ம நின் பூசல் உயர்கோட்டு மகவுடை மந்தி போல அகன் உரத் தழீஇ கேட்குணர் பெறினே. இதோட பொருள் நான் படிச்சுட்டு அதுக்கப்புறம் வரி வரியாக சொல்கிறேன். நெஞ்சே, நல்ல உரைகள் நீங்கி பயனற்ற உரைகள் பரவ பெற்று பெய்தலை உடைய மழையின் நீரை ஏற்றுக்கொண்ட சுடப்படாத பசு மண்ணாலாகிய பாண்டத்தைப் போல உள்ளத்தினால் பொறுக்க முடியாத ஆசை வெள்ளத்தில் நீந்தா நின்று பெறுதற்கு அரியதை பெற விரும்பினை. உயர்ந்த மரக்கொம்பில் உள்ள குட்டியை உடைய பெண் குரங்கு தன் குட்டியால் தழுவ பெற்று அமைவது போல மனம் பொருந்த நின் கருத்தை தழுவிக்கொண்டு நின் குறையை கேட்டு நிறைவேற்றுவோரை பெறுவாய் ஆயின் உனது போராட்டம் மிகவும் பெருமையுடையது. முத பகுதியை பார்ப்போம். நெஞ்சில் வந்து பார்த்து சொல்கிறாங்க, நல் உரை இகந்து, நல்ல உரை வந்து உனக்கு கிடைக்கல. நல்ல உரைன்னு இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, இரவில் நான் வந்து சந்திக்கிறேங்கிறது வந்து நல்ல உரை, அது கிடைக்கல அவருக்கு, தலைவனுக்கு. புல் உரை தாய், நல்ல செய்தி, நல்ல செய்தி கிடைக்கல, சந்திக்க முடியாதுங்கிற அந்த செய்தி தான் கிடைச்சது.
நல்ல செய்தி.
அந்த செய்தியை வந்து மனசு வந்து தாங்கலை. அதுக்கு வந்து ஓமை சொல்றாரு, பசு மண்ணாலாகி, அதாவது சுடப்படாத மண்கலன், அதில் இருக்க தண்ணி ஊற்றி வச்சிருந்தோம்னா என்ன ஆகும், தண்ணி வந்து வெளியில் போயிடும். அது மாதிரி உள்ளம் வந்து தாங்கலை அந்த செய்தியை. அப்படி இருக்க நெஞ்சே, நீ வந்து உன்னோட துயரம் வந்து பயனுள்ளதாக இருக்கும். எப்போ அப்படின்னா, உயர்ந்த மரத்தில் இருக்க ஒரு குரங்கு தன் மகளோட தன் குட்டியோட இருக்கும்போது குட்டி வந்து பிடிச்சிக்கும் ரொம்ப கட்டி. அது மாதிரி உன்னுடைய வருத்தத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டு உன்னோட இணைந்து உன்னோட வருத்தத்தை கேட்டு இது பண்ணாங்கன்னா அதில் வந்து பயன் இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு தோழனோ தோழியோ உனக்கு இருக்கணும். அப்படி இல்லாதப்ப நீ வருத்தப்பட்டு என்ன பயன் அப்படின்னு மனசோட சொல்ற மாதிரி தலைவன் பாட்டு. ஆங்கிலம்.
ஆங்கிலம் இதில் வந்து என்கிட்ட வைதேகி மொழிபெயர்ப்பு தான் இருக்குது. இது வந்து Kurunthogai 29வது பாட்டு, வைதேகி மொழிபெயர்ப்பு. O my heart, good words rejected, worthless ones spread, you are unable to swim in this flood of desire, which is like rainwater gushing into an unfired clay pot, unable to be contained. You want what is hard to attain. It would be good if she listens to your struggles and embraces your love, like a female monkey on a tall branch who embraces her baby.
வந்து அவ்வையார் வந்து.